Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தா ஆவின் சேர்மன் திரு கார்த்திகேயன் அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னா திருச்சி ஏர்போர்ட் விஜய் அவர்கள் சார்பாகவும், காந்தி நகர் சரவணன் அவர்கள் சார்பாகவும், ராஜசேகர் ஹரிதாஸ் அவர்கள் சார்பாகவும், சதீஷ்குமார் அண்ட் விநாயகமூர்த்தி அவர்கள் சார்பாகவும் மற்றும் காந்தி நகர் இளங்கோ அவர்கள் சார்பாக வந்து பாருங்க நம்ம அண்ணனுக்கு வந்து பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கமலி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு ஐயர், அம்மா திருமதி லக்ஷ்மி மற்றும் தங்கச்சி ஷர்மிளா மற்றும் தம்பி மகதீப் மற்றும் தேன்மொழி கலைவாணி மற்றும் பொன்மொழி தமிழ் செல்வி அத்தை மற்றும் ஆர் மோனி ஸ்ரீ மற்றும் சாதனா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜெடீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா செல்வ பிரபு. ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்றது ஆர்வி அருண் ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்பாகவும் அண்ட் மருது பிரதர் பவுசஸ் டீம்ஸ் நண்பர்கள் மற்றும் கல்லுக்குடி AKS boys மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாகவும் 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தன்யா ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது பெரியம்மா, பெரியப்பா, மாமா, அத்தை, அக்கா, மாமா, அண்ணன் விக்கி, வினோத், யோகேஷ் அண்ட் தர்ஷினி, தர்ஷன் மற்றும் தாரணி வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அஇஅதிமுக கருமண்டபம் பகுதி செயலாளர் திரு we Kalaivanan ex MC அண்ணன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அண்ணன் அவர்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது வசந்தம் செல்வமணி 39வது ஏ வட்ட செயலாளர் நண்பர்கள் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் அவர்களுக்கு வந்து பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக 10 ரோஸ் உங்க சார்பாக அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா நாகூர். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது காசிம், சரவணன், வீரமணி, மோகன் மற்றும் தேவா, சத்யபாலா அண்ட் தரணி மற்றும் முகமது ஃபாரூக் அண்ட் நிதிஷ், பழனி, சரண் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாகூருக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ நாகூருக்கு என்னோட சார்பாக 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Nagore. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அனித்ரா வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு சரவணன், அம்மா திருமதி சத்யராணி மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போது ஆதிரை, ஹரின், ரம்யா, ஜனா வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா மணிகண்டன் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக 10 ரோஸ் உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட் யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகிலாண்டேஸ்வரி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அருண் பிரசாந்த் சாதனா வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அகிலாண்டேஸ்வரி சர்வேஸ்வரன் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஹஸ்பண்ட் திரு அருண் பிரசாத் அவர்கள் சார்பாகவும் மற்றும் சாதனா அவர்கள் சார்பாக மற்றும் சர்வேஷ் அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க பிரதர் மணிகண்டன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னு நம்மால் முடியும் தோழா அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளர் அஷ்மா பானு அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அண்ட் மக்களுக்காக சேவை செய்து வரும் திருச்சி வருங்கால அன்னை தெரசா போன்ற தன் சேவையை செய்து கொண்டிருக்கும் அஷ்மா பானுவிற்கு நம்மால் முடியும் தோழா அறக்கட்டளை சார்பாகவும் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பண்ணா XY event மற்றும் மின்னல் குரூப்ஸ் ஆஃப் கம்பெனி நிறுவனர் திரு MR Anand அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாகவும் பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா ஜோகி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம ஜோகிக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அப்பா திரு பிரான்சிஸ் அவர்கள் சார்பாகவும் அம்மா திருமதி பிரியா அவர்கள் சார்பாகவும் அனிலும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க தம்பி ரிக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜோகிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ ஜோகிக்கு என்னோட சார்பாகவும் ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக
டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday.
Next யார் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா அர்ச்சு. ஸோ நம்ம அர்ச்சு குட்டி வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம அச்சுக்கு யாரெல்லாம் விஷ் பண்ண போறாங்க ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அத்தா அம்மா அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அச்சுக்குட்டிக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அச்சுக்குட்டிக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக JMT team சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். ஸோ ஹாப்பி பர்த்டே அச்சுக்குட்டி. நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாலமித்ரன். ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. ஸோ இவருக்கு எல்லாம் விஷ் பண்ண போறாங்க அப்படின்னா அப்பா திரு ராமச்சந்திரன், அம்மா திருமதி சரண்யா மற்றும் கிராண்ட் மதர் திருமதி மல்லிகா அவர்கள் சார்பாக மற்றும் பெரியப்பா திரு விஜயகுமார் அவர்கள் சார்பாக அண்ட் பெரியம்மா திருமதி பவித்ரா அவர்கள் சார்பாக மற்றும் அத்தை செல்வராணி அவர்கள் சார்பாக அத்தை அண்ட் ஜெயராணி அவர்கள் சார்பாக மற்றும் குட்டீஸ் ஹர்ஷித் அண்ட் ஹர்ஷிகா மற்றும் லக்ஷிதா அண்ட் அஸ்வின் வந்து பாருங்க உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஜே டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.